இப்போ நெய் உருக்கலாம். நெய் உருக்கிறது எப்படி வாங்க வாங்க பார்க்கலாம். நான் மொதல் பொருளை சொல்லிடுறேன். இது வந்து எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து வெண்ணெயாக கொடுத்தாங்க. பாக்கெட் பால் கிடையாது, வீட்டிலே கறந்த பால், பா மாட்டுப்பால். அவங்க மாடு வச்சுருக்காங்க. அவங்க வந்து வெண்ணெயாக எடுத்து, எனக்கு வெண்ணெய் ஆட் பண்ண தெரியாது, அதனால் வெண்ணெயாக கொடுத்துருக்காங்க. நான் நெய்யாக உருக்க போகிறேன். முருங்கைத்தழையை நல்லா தண்ணியில் பாருங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நான் எடுத்து கை ஒயிட் துணியில் வச்சுருக்கேன். ஏன்னா படப்படங்க கூடாதுல்ல நெய்க்கு. ரெண்டு கல் உப்பு. உங்களுக்கு முருங்கை இலை கிடைக்கலன்னா கருவேப்பிலை போட்டு கூட நீங்கள் நெய் உருக்கலாம். நான் இது வெண்ணெய் பாருங்கள், அப்படியே வீட்டு மாட்டுப்பாலில் எடுத்த வெண்ணெய் தான் இந்த வெண்ணெய். இது ஒரு முக்கால் கிலோ சொல்லலாம், ஒரு கிலோ அளவுக்கு வெண்ணெயை வாங்கி ஒரு கிலோன்னு நினைக்கிறேன், எவ்வளோன்னு தெரில. எங்கள் ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. வெண்ணெயே இப்போ நெய்யை உருக்கலாம் வாங்க. வடை சட்டி எடுத்து எனக்கு எவ்வளோ வெண்ணெய்ன்னு தெரில, எங்கள் ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க வீட்டிலே மாடு வச்சு பால் கறந்து தராங்க. அவங்கள்ட்ட நான் நெய்யாக வாங்காமல் நம்மளே நெ வெண்ணெயை வாங்கிட்டு வந்து நெய்யாக காய்ச்சிக்கலான்ட்டோம். உங்களுக்கே தெரியும் வெண்ணெய் எடு வெண்ணெயை எடுத்து பா நெய்யாக உருக்கிறதுக்கு எவ்வளோ வேலைன்னு. அதான் சிம்பிளாக பாருங்கள் உருக்குது பாருங்கள், நெய் உருக்குது பாருங்கள். பாக்கெட் பால் எதுவுமே கிடையாது. வீட்டு மாடு வச்சுருக்காங்க நிறையா. அவங்கள்ட்ட வெண்ணெயாக வாங்கிட்டு வந்து, நாங்கள் கிராமத்தில் இருக்கோமா, எங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் உருகிட்டு வந்து பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான வெண்ணெய் வெண்ணெய் பாருங்கள். மாட்டுப்பாட்டு மாட்டுப்பா மாட்டுப்பாலில் எடுத்து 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 யூஸ் பண்ண அந்த இதை சேகரித்து ஆடையை எடுத்து வச்சு வெண்ணெயாக்கி இப்போ பாருங்கள் நாங்கள் வெண்ணெயாக வாங்கிட்டு கடையிலலாம் வாங்கலை, ஓனாகவே மாட்டில் மாட்டுப்பால் தான் இது. பாக்கெட் பால் கிடையாது, வீட்டுப்பாலில் பாருங்கள் நெய் பாருங்கள், ரொம்ப மணமாக கம கமக்கும்.
நல்லா உருகிட்டு வருது பாருங்க. நல்லா உருகுது பாருங்கள். நெய் வாசம் ரொம்ப அடி. இன்னும் முருங்கை தலையே போடல, ஆனால் நெய் வாசம் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் கேட்கலாம், நீங்களே பாலை ஆடை எடுத்து சேகரித்து வெண்ணெய் தயாரித்து வெண்ணெய் எடுத்துக்கலாம். இல்லை கடையில் ஏன் வெண்ணெய் வாங்கி நெய் உருக்க? நாங்கள் வாங்க பால் அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். நாங்கள் அரை லிட்டர் தான் வாங்குவோம். அதில் எப்படி இவ்வளோ சேகரிக்க முடியும்? நாங்கள் குழந்தைங்களுக்கு அதிகம் டீ காஃபி கொடுக்க மாட்டோம். இப்போ குளிர்னால டீ கா டீ போடுறோம். குழந்தைங்களுக்கு பொறுத்த வரைக்கும் டீ அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதனால தான் நல்லா வெண்ணெய் கரையுது. கருவேப்பிலை இருந்தால் கூட நீங்கள் கருவேப்பிலை கொடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இந்த சைடில் ரெண்டு கல் உப்பு. இப்போ நாங்கள் நுரையா வந்துச்சு. இந்த நுரத்தை போனோடனே என்கிட்ட கருவேப்பிலையும் இருக்குது, முருங்கை கொத்து இருக்குது. எப்பயுமே முருங்கை கொத்தை இதுமாரி போடுங்க, உருவி போடாதீங்க. நமக்கு அப்புறம் வடிகட்டுறது ரொம்ப லேட்டாகும். இது ஒரு ஈஸி டிப்ஸ் தான். இதுனா குச்சி மாரி போட்டோம்னா நம்மளுக்கு டக்குன்னு எடுத்துடலாம் முருங்கைக்கீரையை. இந்த பாருங்க, உருவி மட்டும் போட்டுறாதீங்க, முழுசாவே குச்சி மாரியே போடுங்க முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே நல்லா படபட படபடன்னு சவுண்டு வருது பாருங்க. கொட்டிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. பாருங்கள், நைட் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் வடிகட்டவே இல்லை பாருங்கள். நீங்கள் தலையை உருவி போட்டிங்கன்னா நம்ம வடிகட்டிகிட்டு இருக்கணும். அப்புறம் அழுகாமல் நான் எடுத்துட்டேன் பாருங்கள். அப்படியே முருங்கைக்கீரை நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள், மொறு மொறு மொறுன்னு. நம்ம என்றைக்குமே முருங்கைக்கீரை உருவி போடாதீங்க, அப்படியே ரெண்டு மூணு கொத்து போடுங்க. வடிகட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்று ரெண்டு தான் இருக்குது பாருங்கள். அது கருவேப்பிலை தான் பாருங்கள். நல்லா வடிகட்டிட்டேன். கருவேப்பிலை தான் பாருங்கள். ஒரு சல்லடை இதுமாரி வச்சுக்கோங்க. எண்ணெய் நெய் வடிகட்ட டீ சல்லடை தான் இது. நான் இதுக்கு டீக்கு தனியாக நெய் எண்ணெய் வடிகட்டுறதுக்கு இதுமாதிரி யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து அரை லிட்டர் சம்படம். எனக்கு வந்து நானூறு நெய் கிடச்சிருக்கு. நூறு நெய் தான் கம்மி. இது அரை லிட்டர் சம்படம் பாருங்கள். நூறு நெய் கிடச்சிருக்கு. ஆறு இறைச்சி வடிகட்டி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.